ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சோகமாக இருக்காங்க சோகமாக இருக்காங்கன்னு சொன்னீங்களே, சோகம்லாம் போய் ஹாப்பி வந்துட்டாங்க. ரெண்டு பேருங்க ஃபைட்டிங் மோட பார்த்தீங்களா? ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுட்டு விழுவுறத. ம் ரெண்டு நாளாக, அதாவது மருந்து கொடுத்ததுனால ரெண்டு நாளாக செம்ம டல்லு ரெண்டு பேரும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மழை பெஞ்ச மாதிரி இருந்துச்சா, அதனால் வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க. இப்போ நார்மல் மோடுக்கு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், சேட்டைகள் தாங்க முடியவில்லை. ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுட்டு விழுவுறான். ம் ஏண்டா சாப்பிட்டது சரியில்லையா? பில்லு சாப்பிடணுமா? அம்மாவும் அப்பாவும் உள்ளே போயிட்டாங்க ரெண்டு பேரும். இவ்வளோ நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க, உள்ளே போயிட்டாங்க. அப்புக்குட்டி, நீ சோகமாக இருக்கியா எல்லாரும் சொல்கிறாங்க. நீ ஹாப்பி மூடில் இருக்க, நீ காமி. நீ ஹாப்பி மூடில் தானே இருக்க, செஞ்சு காமி. ஆ பார்த்தீங்களா, நாங்கள் ஹாப்பியாக தான்ப்பா இருக்கோம், நீங்கள் தான்ப்பா சேடாக இருக்கீங்க எப்போ பார்த்தாலும், அப்படி தானே? ஏம்மா? ஏய் கழுத்தை கடிக்காதுடா, வலிக்குண்டா பிள்ளைக்கு. ஹாப்பி மூடில் இருக்கேங்கிறத சொல்லி காமிக்க தான் செஞ்சேன், அதுக்குன்னு இப்படி கடிச்சு காமிக்க சொன்ன உன்னைய. பார்த்தீங்களா? ம் அம்மா அம்மா அம்மா, இதுக்கு தாண்டா அவன் பயப்படுறான். நீ போட்டு கடிக்கிறனாண்டா அவன் ஓரமாக போய் உட்காந்துடுறான். இந்த கடி கடிக்கிற உன் தம்பி தானே அவன், தம்பியோ தங்கச்சியோ இப்பெல்லாம் பண்ணலாமா நீனே? ஒத்துமே விளையாடணும் ஜாலியாக, சரியா? நீ போப்பா, நீ நீ போ நீ போ நீ போய் விளையாடு போ, நீ போய் விளையாடு. பாருங்க, ஒளிஞ்சு நின்று பார்க்கறத பாருங்க. சரியான வந்துட்டாங்க. அம்மாக்காரங்க வந்து உட்காந்துட்டாங்க, அப்பாக்காரரும் வந்துட்டார், எல்லாம் வந்துட்டாங்க ஒன்றா. எப்போ ஏய் சேட்டைக்கார பையில பாவுண்டா, எங்கடா கடிக்கிற அவனை? ஏமோ குத்திட போகுது பிள்ளைக்கு. அம்மாடி வந்துக்க வந்துக்க வந்துக்கடா செல்லப்பிள்ள, வந்துக்க. ஏடி நான் வந்துக்க. டேய் அவன் அவனை கொஞ்ச நாவே இவனுக்கு பயங்கர கோபம் வரும். சரியான பொறாமக்கார பையன் அந்த அலினா பொண்ணு. அலினா பொண்ணு இல்லை பையன், எனக்கு பொண்ணு பொண்ணுன்னே வருது. இவன் நம்ம அமைதியின் சிகரம். இவன் காதை என்னமோ பூந்துக்குச்சுன்னு நினைக்கிறேன். காதை மட்டும் காதை மட்டும் கப்பை மாதிரி திருப்பிக்கிறான் அப்படியே. அந்த பாருங்க, ஒரு காது மட்டும் அப்படி திரும்பிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு குளிக்க வச்சிடலாமாடா? வெயில் அடிக்குது. பிறந்ததுலேருந்து குளிக்கவே இல்லை நீங்களாம். அதனால ஆ பார்த்தீங்களா சேட்டையா? எம்மா உன்னைய போட்டு வாரி எடுக்க போறான் பார்த்துக்கிட்டே. நீ நீ ரொம்ப சேட்டை பண்ற நீனே, நீ மாட்ட போற அவன்கிட்ட. மாட்டினா மாட்டினிடியே பம்பர கடை மண்டையா? ஏண்டா நீ good boy, good girl, good கேர்லா good பாயா நீ? நீ குட்டு குட்டி, நீ குட்டு குட்டிடி செல்லப்பிள்ள, நீ குட்டு குட்டிடி. Is a very bad குட்டி. எங்கள் அல்லு எப்போவுமே பிள்ளைங்க எங்கே இருக்குதோ அங்கே போய் உட்காந்து வாட்ச் பண்ணுறது தான் எங்கள் அல்லோட வேலை. அல்லுமா இங்கே பாரு, அல்லுக்கு உடம்புல நல்லா முடி கொட்டுது பயங்கரமாக. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஏன் அல்லுக்குட்டி வந்து கன்சீவாக இருக்கா, அதனால முடி கொட்டுமா என்னன்னு தெரில. அதை யாராவது சொல்லுங்கள். தூக்குனாவே மேலே ஃபுல்லாக முடி ஒட்டிக்குது, அவ்வளோ முடி ஒட்டுது. நைனா பையில கூட அந்த மாதிரி இல்லை. அம்மா சேட்டை, இது சேட்டை இல்லை, இது குட்டி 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 குஸ்கா. ஆஹா, எங்கள் நைனா ஹண்டிங்கு போயிட்டான்ப்பா. அங்கே பாருங்க, அதாவது கீரி பிள்ளை எதையாச்சும் கொண்டு வந்து அங்கே.